இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த எஸ்எஸ்கேயோட வலையில் சிக்கின இந்த அஞ்சலி இந்த கார்த்திகை ரொம்பவே வந்துட்டு முட்டாள்தனமான காரியத்தில் ஈடுபடுவாங்கன்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இலக்கிய இந்த ஒரு வீடியோ ப்ரூஃபை காமிச்சு நம்ம எஸ்எஸ்கேவை மிரட்டி திரும்ப இழந்த சொத்து மதிப்பு எல்லாத்தையுமே திரும்ப இந்த கௌதம் பேருக்கு மீட்க போகிறாங்க. வரப்போகிற எபிசோடில் இந்த ரேவதியை பற்றி தாக்ஷாயணி கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுவேன், நீ இதுக்கு மேலே எங்களோட வழியில் வந்துட்டு வந்தியானான்ற மாதிரி மிரட்டினது மட்டும் இல்லாமல் இப்போ எங்ககிட்டேருந்து ஏமாற்றி பிடுங்கி கொடுத்து இந்த அஞ்சலி கிட்ட அந்த ஒரு கம்பெனி அந்த ஒரு சேர்மன் பதவியும் அதுவும் அந்த ஒரு வீட்டு டாக்குமெண்ட் எல்லாமே வந்துட்டு திரும்ப இப்போ எங்கள் பேருக்கு வரணும், இல்லைனா கண்டிப்பாக நான் தாக்ஷாயணிக்கு உடனுக்குடனே நீ பண்ண எல்லா லீலைகளையும் நான் வந்துட்டு சொல்லிவிடுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியா மிரட்டுறாங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நாம் எதிர்பார்த்த திருப்பமும் சுவாரஸ்யமும் நம்ம ரேவதிக்கு தாங்க அமைய போகுது. ஏன்னா இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே அடிமட்டத்தோட இந்த இலக்கியாவை உன்னை வந்துட்டு சொத்து மதிப்பெல்லாம் பிடுங்கிட்டு நடு ரோட்டுக்கு அனுப்பிச்சேன், அப்பயும் உன்னோட திமிரு வந்துட்டு அடங்கலை. ஃபஸ்ட்டு இந்த ரேவதியை கொன்னுட்டு இன்னும் நான் கொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு கையும் களமும் என்கிட்ட சிக்குவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதுதான் உங்களுடைய கடைசி ஆசை, என்னவா இருந்தாலும் சொல்லுங்கள், அதை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி உங்களுடைய உயிர் வந்துட்டு போயிடுன்ற மாதிரி மிரட்டுறாங்க இந்த எஸ்எஸ்கே அடியாட்களோட. ஆனால் அவ்வளோ உறுதியாக பார்த்தீங்களா நம்ம இலக்கியா இந்த எஸ்எஸ்கேவை பயப்பட வச்சுட்டாங்க. போதும் நிறுத்துடா நாயே, உன்னை மாதிரி வந்துட்டு ஃபோர் டுவெண்ட்டி பண்ணிவிட்டு இவ்வளோ நாளாக வந்துட்டு பாவத்துக்கு மேலே பாவத்தை வந்துட்டு கொடுத்துட்டு நீயே வெளியில் இவ்வளோ சந்தோஷமாக சுற்றிட்டு இருக்கிற போது எந்த ஒரு கெட்ட எண்ணத்துக்கும் போகாமல் நல்லதே நினச்சிட்டு நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். நானும் கௌதமும் கண்டிப்பாக எங்களுக்கு மத்தியில் நீ வந்துட்டு ஒரு ஆளே கிடையாதுன்னு நம்ம இலக்கியா சபதம் போட்டு இந்த எஸ்எஸ்கே வெட்ட வந்த தருணத்தில் வீடியோ காலில் இந்த தாக்ஷாயணி இருக்காங்க, கண்டிப்பாக உன்னுடைய எல்லா ஃப்ராட் வேலையும் ஃபோர்ஜரியும் நான் சொல்லி நான் வந்துட்டு அம்பலப்படுத்திடுவேன்ற மாதிரி மிரட்டுறாங்க. ஆனால் இந்த எஸ்எஸ்கே பயந்துக்கிட்டு தூர போயிட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த ஒரு உண்மையை வந்துட்டு எப்படியாச்சும் வந்துட்டு இந்த தாக்ஷாயணிக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக பார்த்தீங்களான்னா இழந்த மொத்த சொத்து மதிப்புமே வந்துட்டு திரும்ப நம்ம கௌதமோட பேருக்கு வந்துடுச்சுங்க. இதுக்கு மேலே கௌதம் தான் வந்துட்டு எல்லா ப்ராப்பர்ட்டியும் பார்த்துக்கிற மாதிரி அந்த ஒரு வீட்டுக்குள்ளே திரும்ப போக போகிறாங்க. ஆனால் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே திரும்ப அடி எடுத்து வைக்கிற போது இந்த அஞ்சலியோட ஆணவமும் இந்த சிந்தாமணியோட சுயரூபமும் ஒட்டு மொத்தமாக சாம்ராஜ்யமே இல்லாமல் அழிவை தாங்க ஏற்படுத்த போகுது. ஏன்னா இந்த அஞ்சலி என்னென்ன ஆட்டம் போட்டாங்க. நம்ம ஜானகி அம்மா வீட்டை விட்டு வெளியே வந்தபோது கையில் இருக்கிற நகை பணம் கம்பல் எல்லாத்தையுமே பிடுங்கி அனுப்பிச்சது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியம் அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே வந்ததும் சண்டை நடக்கிற போது அவளுடைய கிரெடிட் கார்டு எல்லாமே வந்துட்டு ஜீரோ பேலன்ஸில் தாங்க கொடுத்து அனுப்பிச்சாங்க. அப்போவே தெரியும் இந்த அஞ்சலிக்கும் இந்த சிந்தாமணிக்கும் கண்டிப்பாக அவங்க நடு தெருவில் போயிட்டு ஒரு பிச்சை எடுக்கிற ஒரு வாழ்க்கையை தான் வாழ போகிறாங்கன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லாமே வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சி தாங்க. எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை அப்போ தாங்க நம்ம கௌதம் இலக்கியம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வச்சு திரும்ப வந்துட்டு பிளாக்மெயில் பண்ணி இந்த எஸ்எஸ்கேவை நம்மளுடைய அடிமையாக மாற்ற முடியும்னு நம்ம இலக்கியம் எப்போ தாங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த ரேவதியோட மேட்டரை வச்சு கண்டிப்பாக வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை ஒரு அம்பலப்படுத்தி அவனை காலு கீழே வச்சுக்கணுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் நம்ம தாக்ஷானிக்கு இந்த ஒரு உண்மை வந்துட்டு தெரிய வந்துடுங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே அந்த ஒரு வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு மற்ற தாக்கு எங்கேயும் வேலைக்கு போக தேவையில்ல, என்னோடய உயிரை காப்பாற்றிருக்கீங்க, என் வீட்டுக்கு நீங்கள் வேலைக்கு வந்துருங்கன்ற மாதிரி இந்த தாக்ஷானி நம்ம எஸ்எஸ்கே முன்னாடி சொல்லிவிட்டு இந்த ரேவதி கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்டாங்க. ஆனால் நம்ம ரேவதிக்கு வந்துட்டு அது விருப்பமே கிடையாதுங்க. ஏன்னா அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போனது முதற்கொண்டு எல்லா உண்மையுமே வந்துட்டு உடனுக்குடனே நம்ம இலக்கியாவுக்கு அப்டேட் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம கௌதமுக்கு வந்துட்டு எப்படி தான் இந்த ஒரு உண்மையை வந்துட்டு எடுத்துக்க போகிறாங்கன்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. ஏன்னா நம்ம கௌதம் வந்துட்டு கேட்க போகிறாங்க, உங்கள் இது வந்துட்டு பல நாள் பகை மாதிரி தெரியுது, இப்போ பகையாக இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு கொல்ற அளவுக்கு வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே போக மாட்டான், கண்டிப்பாக என்கிட்ட ஏதோ நீங்கள் ஒரு உண்மையை மறைக்கிறீங்க, இப்போ அது எனக்கு தெரிஞ்சாகணுன்ற மாதிரி அவ்வளோ புடிவாதமாக நம்ம கௌதம் அந்த ஒரு உண்மையை வந்துட்டு தெரிஞ்சுக்க போகிறாங்க. ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த எஸ்எஸ்கே தான். எஸ்எஸ்கே தான் இந்த ரேவதியை வந்துட்டு காதலிச்சு ஏமாத்திருந்து ரேவதிக்கு வந்துட்டு ஒரு வாழ்க்கை வந்துட்டு கண்டிப்பாக இல்லாத போனதுக்கு இந்த எஸ்எஸ்கே தான் காரணம்னு தெரிய வருங்க.